ஹாய் அட்வென்ச்சர், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு பேட்டரியில் யூஸ் பண்ணக்கூடிய பிஎம்எஸ்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த bms எதுக்காக பேட்டரியில் வந்து யூஸ் பண்ணுறாங்க, இந்த பிஎம்எஸ்னால பேட்டரியில் யூஸ் பண்ணுற செல்ஸுகளுக்கு என்னென்ன நன்மைகள், இது யூஸ் பண்ணாட்டினா எந்தெந்த விதத்தில் ஆபத்தாக இருக்கும் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to.
இது பேர் தான் bms. அதாவது இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது வந்து ஒரு ஆறு வோல்ட்டுக்கான bms. அதாவது இந்த ரெண்டு செல்ஸையும் நான் வந்து பேட்டரியாக வந்து கனெக்ட் பண்ண போகிறேன். அதுக்கு யூஸ் பண்ணக்கூடியது இந்த ஆறு வோல்ட் டூ சீரிஸ் bms.
இந்த பிஎம்எஸ்ஸை எப்படி நீங்கள் தேர்ந்தெடுக்கலாம்னா, நம்ம வந்து உதாரணத்துக்கு லித்தியமில் நிறையா battery வகைகள் இருக்குது. அதில் இப்போ உதாரணத்துக்கு லித்தியம் அயனா லித்தியம் பெரோபாஸ்பேட் இருக்குன்னா, லித்தியம் பெரோபாஸ்பேட்டோட பிஎம்எஸ்ஸை லித்தியம் அயனில் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா, லித்தியம் பெரோபாஸ்பேட்டில் த்ரீ பாயிண்ட் டூ வோல்ட் இருக்கும். அதே இது லித்தியம் அயன் பேட்டரியில் த்ரீ பாயிண்ட் செவன் வோல்ட் இருக்கும். ஸோ இந்த வோல்டேஜ் காரணமாக bms வந்து சரியாக ஒர்க் ஆகாது. அதனால் நீங்கள் என்ன பேட்டரியை வந்து, அதாவது எந்த செல்லை வச்சு பேட்டரியை மேக் பண்ணுறீங்கன்றதை பொறுத்து பிஎம்எஸ்ஸை வந்து நம்ம சூஸ் பண்ணணும். இந்த bms வந்து வோல்டேஜையும் ஆம்ஸையும் பொறுத்து மாறுபடும். நமக்கு என்ன வோல்டேஜ் எந்த ஆம்ஸில் அவுட்புட் வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி பிஎம்எஸ்ஸை சூஸ் பண்ணிக்கணும்.
இப்படியே ஒன்றுக்கு ரெண்டு செல்லு, அதாவது ரெண்டு மூணு நாலு இப்படி ரெண்டு மூணு செல்லுகளை சீரீஸ் கனெக்ஷனாகவோ பேரல் கனெக்ஷனாகவோ நம்ம ஜாயின் பண்ணுறது மூலமாக இது வந்து battery ஆயிரும். இதை தான் நம்ம பேட்டரின்னு சொல்லுவோம். இப்படி சீரீஸ் கனெக்ஷனாகவோ பேரல் கனெக்ஷனாகவோ நம்ம உருவாக்கி இதை நம்ம சார்ஜ் பண்ணோம்னா, ஒன்றில் எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குன்னா இன்னொன்றில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்குன்னா, அந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இருக்கிற செல்லு ஹீட் ஆகும். ஏன்னா அடுத்தது எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கிற ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வர வரைக்கும் சார்ஜ் வந்து இது ரெண்டுலேயுமே ஏறிட்டு இருக்கும். அதேமாதிரி டிஸ்சார்ஜ் ஆகலையும் அன்பேலன்சிங்காக டிஸ்சார்ஜும் ஆகும். இதை நம்ம தவிர்க்கிறதுக்கு இதில் வந்து ஒரு பிஎம்எஸ்ன்ற ஒரு டிவைஸை ஃபிக்ஸ் பண்ணணும். பிஎம்எஸ்னால் வேற ஒன்றும் கிடையாது, battery மேனேஜ்மெண்ட் சிஸ்டம். இது எதுக்காண்டி நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணுறோம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சார்ஜ் ஏறுறதுக்கும் சரி, சார்ஜை டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்கும் சரி, ஓவர் சார்ஜ் ப்ரொடெக்ஷனாக இது வந்து ஒர்க் ஆகும். அதேமாதிரி கட் ஆஃப் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே இது ஓவர் டிஸ்சார்ஜ் ஆகுறதையும் கட் ஆஃப் பண்ணி தடுத்து நிறுத்தணும்.
சரி, இப்போ இந்த பிஎம்எஸ்ஸை எப்படி கனெக்ட் பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு இந்த இடத்துல தெரியும் பி மைனஸ்ன்னு. இந்த பி மைனஸ்ன்றது வந்து பேட்டரியோட ம மைனஸை கனெக்ட் பண்ணணும். இந்த இடத்துல பி ப்ளஸ்ன்றதில் பேட்டரியோட ப்ளஸ் பாயிண்ட்டை வந்து கனெக்ட் பண்ணணும். இந்த இடத்துல வந்து பிஎம்னு இருக்கும். அதாவது இந்த இடத்துல தான் நம்ம இந்த plus minus series connection join பண்ணியிருக்கோம்ல, இந்த இதை இந்த டெர்மினலை வந்து இந்த இதில் கனெக்ட் பண்ணணும். அடுத்ததான் இந்த பிஎம்எஸ்க்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா பி ப்ளஸ் பி மைனஸ் இருக்கும். இதுதான் பேட்டரியோட அவுட்புட்டு.
இதில் பாசிட்டிவ் நெகட்டிவ் ஒயரை கனெக்ட் சால்ட்ரிங் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் இதோட வயரிங் டயக்ராமு. இப்போ கனெக்ஷன் பண்ணுறேன் பாருங்கள். இந்த கனெக்ஷனை பார்த்துக்கோங்க. இந்த பிஎம்எஸோட பிஎம் பாயிண்ட் வந்து நம்ம ப்ளஸ் மைனஸில் சால்ட்ரிங் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக பாசிட்டிவ் நெகட்டிவை இங்கிட்டு சால்ட்ரிங் பண்ணியிருக்கோம். அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவ் இங்கிட்டு சால்ட்ரிங் பண்ணியிருக்கோம். அடுத்தது அவுட்புட்கான பி ப்ளஸ்ஸையும் பி மைனஸையும் அவுட்புட்டாக நம்ம எடுத்துக்கணும். சால்ட்ரிங் வைக்கிறது பெருசு இல்லை. நம்ம சால்ட்ரிங் வைக்கும்போது ஒரு டெர்மினலும் இன்னொரு டெர்மினலோட டச் ஆகிடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரிக்கான ஹீட் ஸ்லீவை வந்து ஹீட் பண்ணி நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வோல்டேஜை செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா six point fifty one volt இருக்குது.
இந்த வோல்டேஜை பார்க்கவும் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் நம்ம ரெடி பண்ண battery பேக் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டுட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நல்ல நல்ல கண்டென்ட்டு வந்து நான் போஸ்ட் பண்ணிகிட்டே இருப்பேன். Thanks for வாட்சிங்.